Hi all, welcome back to our channel Shasmithasree life journey. இன்னைக்கு வந்து ஆடி ஒன்றுங்க. ஸோ தேங்காய் சுடுறதுக்காக தேங்காய் பறிச்சிட்டு இருக்கோம்.
ம். ஏய் பாப்பா என்ன பண்ணுது? ம் அப்பாட்ட கொடு. இங்கே பா, இங்கே பா, இங்கே எடுத்துட்டு பா. தாத்தாட்ட கொடு. ஓ, அது உள்ளே போட்டுருச்சா? கையில் வச்சுக்கிறத உள்ளே போட்டுருச்சு. ம் ம். சார் யாருடி?
ஆயா பாரு, தூக்கி வச்சுட்டு எவ்வளோ அழகா பாப்பாவை நிற்கிறாங்க பாரு. குட்டி ஆயா, நீ பிடிச்சிக்கோ ஆயாவை.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய்க்குள்ள வந்து பூரணம் ஆட் பண்ண போறோம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பச்சரிசி வந்து ஊற வச்சாச்சு. அப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா பொட்டுக்கடலை ஆட் பண்ணியாச்சு. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா எள்ளு, அப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம். வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம், வாசமா இருக்கும். அப்பதான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூரணம் ரெடி. இப்போ வந்து தேங்காய்க்குள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணணும். நடுவுல வந்து தண்ணி ஊத்திக்கலாம், தேங்காய் தண்ணி இருக்கு அதுக்கு. பாத்தீங்க அப்படின்னா அந்த பூரணத்தை வந்து தேங்காய்க்குள்ள ஆட் பண்றோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா டைம் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் வேக வேகனா ஆட் பண்ணிட்டு இருக்கோம். சஷ்மிதா இருந்தா எங்களை செய்யவே விட மாட்டாங்களா, அவளை பூ வாங்குறதுக்கு கடைக்கு அனுப்பியாச்சு. சுடும் போது வந்து குடிக்கலாம். இப்ப தேங்காய் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இடையில எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணணுங்க, அப்பதான் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். நீங்க அப்படின்னா மூணு கண்ணு இருக்கும், அதுல ஒரு கண்ணை மட்டும் நல்லா பெருசா ஹோல்ட் பண்ணிருக்கோம். அங்க பார்த்தாவே தெரியும். இங்க பாருங்க, ஒண்ணு ரெண்டு மூணு கண்ணு இருக்கு. நாங்க ஒரு கண்ணு மட்டும் நல்லா பெருசா வந்து இதை குச்சி போற அளவுக்கு நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். பாத்தீங்க அப்படின்னா ஒரு தேங்காய் வந்து நம்ம ஃபில் பண்ணியாச்சு பூரணத்தை வச்சு, ஒண்ணு ரெடி. இப்போ வந்து நான் இன்னும் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை, இந்த ஆல்மோஸ்ட் டன் என்னோடதும். இங்க பாத்தீங்க அப்படின்னா மழை வருது. நாங்க வெளியே தான் வந்து செய்ய போறோம். மழை வேகனா வந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு தெரியல. மழை நின்றுணும் அதுங்குள்ளார. நாங்க இன்னும் ஒரு தேங்காய் அவ்வளோ ஆல்மோஸ்ட் ஃபில் பண்ணியாச்சு. இன்னும் குச்சி ரெடி பண்ணோங்க. அப்புறமே இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா மஞ்சள் பூசணும் தேங்காய்க்கு.
மழை வேற இப்பதான் வந்துட்டு இருக்கு. இப்பதாங்க மழை வேகனா வருது. எங்க அடுப்புலாம் எரியுமான்னு தெரியல வேற. அச்சோ.
டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. அப்படியே கேரளாவில் எப்படி மழை பெஞ்சிட்டே இருக்குமோ அதே மாதிரியே இருக்குங்க. சூப்பர் ஃபீலுங்க. ஆனால் நான் அங்கே தேங்காய் சுடும்போது எப்படி இருக்குன்னு தான் தெரில.
ஏய் சுஸ்மிதா, இங்க வாடி. சாமிக்கு இல்லடி, இங்க வா. வா, அங்க வா, அங்க எடுத்துட்டு வா. அம்மாட்ட எடுத்துட்டு போ. பூ மறைக்காதங்க, வா.
ஏய் சஸ்மிதா, என்ன இவ்வளவு வச்சிருக்க? போக்கஸ். சஸ்மிதா இங்க வாவேன், இங்க வாவேன், இங்க வா. சஸ்மிதா இங்க பாரு தேங்காய். சஸ்மிதா, சஸ்மிதா.
தண்ணி கொஞ்சம் ஊற்று.
ஹாய் கைஸ், நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் ஆசை எனக்கு இதை பண்ணணுன்னு. ஏன்னா வந்து பர்டிகுலர் ஏரியாவில் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
சஸ்மிதாவுக்கு இது ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா போன தடவை அவங்க குட்டி பாப்பா இருந்தாங்க, கூப்பிட்டா வரமாட்டேன்றாங்க. அங்க பாருங்க எப்படி உட்காந்துருக்காங்கன்னு. இங்க வா, மம்மி ஃபில் பண்றேன் வா, உனக்குதான் தேங்காய் சொல்லலாம். சஸ்மிதா பாருங்க உடனே அவுட்டிங் போயிட்டாங்க வெளியே. இப்பதான் வந்தாங்க, இறங்கவே மாட்டேன்ட்டாங்க. உனக்கு எங்க?
சாப்பிடுது.
ஃபர்ஸ்ட் நாங்கள் வாங்க, ஆர்கானிக்காக நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம்.
தின்னு பாரு.
ஹெல்தி ஃபுட் சஸ்மிதாவுக்காக.
அதை ஒரு சாப்பிட்டு பாரு.
ஆடி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி நாங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக வந்து இன்வைட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அந்த மந்த்தை.
சஸ்மிதா நீ ஓடு.
எடுத்துட்டியா? எடுத்து
சஸ்மிதா இது பாரு, எடுத்து ஃபில் பண்ணு, உள்ள விடு. உன் தேங்காய் தான் இது, நீ தான் சுடணும்.
இந்தா, நீ ஊத்து. ம், பாப்பா தண்ணி ஊத்து.
சஸ்மிதா தண்ணி ஊத்து, ஊத்து ஊத்து.
இல்லை ஊத்து.
லைட்டா புடிச்சு ஊத்துங்க. Okay super.
என்ன தெரியும்?
சுஸ்மிதா நிறைய ஊத்திட்டியாடே. ஊத்துங்க, குடி தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து. ஏ சூப்பர், குட்டி பாப்பா கரெக்டா ஊத்துது. ஊத்து தண்ணி ஊத்து.
தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து.
ஏ குட்டி பாப்பா, அப்பா கொஞ்சம் தண்ணி ஊத்து, அப்பா கொஞ்சம் தண்ணி ஊத்து.
ஏய், இதுலடே அப்பாவுக்குடே. இதுல ஊத்து.
ஏ குட்டி பாப்பா.
ஏய்
சரி ஃபில் பண்ணிட்டு கூப்பிடுறேன், உன் தேங்காய் சுட வந்துரு. ஏ அள வைக்காதலே. ஆ வா மஞ்சள் பூசலாம் வா. சுஸ்மிதா பூசலாமா? தேங்காய் பூச. தேங்காய்க்கு பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மஞ்சள் பூச போறோம்.
ஏய், பாப்பா பேசுக்கு மஞ்சள் பூசலாமா?
சுஸ்மிதா எங்க போடுறே? தேங்காய்க்கு மஞ்சள் பூசலாண்டி. நீங்களும் பூசுங்க, டைம் ஆகுது. சுஸ்மிதா டைம் டாடி சொல்லு, பூச சொல்லு.
ம் அவ்வளோதான், இப்போ கை கழுவு போ.
அவ்வளவுதான். நம்ம ஃபைவ் தேங்காய் ரெடி பண்ணிருக்கோம் இன்னைக்கு.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா எங்க தேங்காய்க்கு பொட்டு வைக்க போறோம்.
எஸ், இங்க பாருங்க, வைக்க போறோம்.
எஸ், அடுத்த தேங்காய்க்கு. ஏ சுஸ்மிதா, உன் தேங்காய் எதுடு?
நீ போட்டு நீ போட்டு அப்படி ஏன்னா
சரி சரி வேணாமா, நம்ம டாடி வைக்கட்டும். ஏ மூணு தேங்காய் கச்சாச்சு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த தேங்காய்க்குள்ள போயிட்டு குச்சி சருவணும் வாங்க போலாம்.
சஸ்மிதா வாடே, நம்ம போய் சுடலாம். நமக்கு இதாண்டே ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம். சஸ்மிதா வாடே, தீப்பெட்டி ஒன்ட்டா இருக்கு, நீ தான் ஃபர்ஸ்ட் போடணும்டே.
பாத்தீங்க அப்படின்னா இப்ப தேங்காய்க்குள்ள குச்சி சருவுறோம். இதுதான் பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் தேங்காய். இது கொஞ்சம் ஹோல் ரொம்ப சின்னது, அதனால நிறைய செதுக்க வேண்டியதா இருக்கு. எப்படி கொஞ்சம் லூஸ் விட்டுருவோம், அதை நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
சஸ்மிதா இங்க பாருங்க, ஏய் நாங்க ரெடி ஆயிட்டோம்.
சுஸ்மிதா களை இறங்கிட்டாங்க.
ஆமா, ஃபயருக்கு ரெடி ஆயிட்டோம்.
சுஸ்மிதா வா, சுட்டு சாப்பிடலாமா?
கேம்ப் ஃபயர் தான் அடுத்து.
போலாமா? இது ஒண்ணுது, இது என்னது, இது டேடி, இது ஓகே.
இன்னும் ரெண்டு.
பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் தேங்காய் சுட கிளம்பிட்டோங்க. மழை வந்து கரெக்டாக நின்றுச்சு. நாங்களும் வந்து எல்லா ப்ராசஸையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுப்பை நல்லபடியாக பற்ற வச்சாச்சுங்க. சஷ்மிதா வந்து அது வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ஆகாத இருந்தால் அடுப்பெல்லாம் பற்ற வச்சோன்னே அவள் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டா. எங்களுக்கும் ரொம்ப ஜாலியாகிடுச்சு. சஷ்மிதாவுக்கு ஒரே சிரிப்புங்க அந்த அடுப்பு பற்ற வச்சோன்னே. இதுக்கு மெயின் வந்து தேங்காய் தாங்க ரொம்ப முக்கியம். தேங்காய் வந்து கரெக்டாக இருக்கணும். ஃபுல் தேங்காவும் இருக்கக்கூடாது, இளநியாவும் இருக்கக்கூடாதுங்க. ரெண்டுக்கும் மீடியமான ஸ்டேஜில் இருந்தால் தான் இது வந்து டே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா இது ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி தான் நாங்கள் அதை வந்து கரெக்டாக வந்து ஆள் வர சொல்லி வெட்டினோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜாலியாக சஷ்மிதா கூட சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து சஷ்மிதாவுக்கு வந்து விவரம் தெரிஞ்சு இதை வந்து தேங்காய் சுடுறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாக்குட்டி வந்து பிடிச்சி பிடிச்சி பார்த்தாங்க, பிடிக்க முடியுதா அப்படின்னு. குச்சி பார்த்தீங்க அப்படின்னா பச்சை குச்சினால செம்ம வெயிட்டுங்க, ஹோல்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. தென் பார்த்தீங்க அப்படின்னா இது ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி வந்து ஒரு சைடு வெந்திருக்கும், ஒரு சைடு வந்து வேகாத இருக்கும். அதனால டக்குன்னு வெடிச்சிருங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் எல்லா சைடும் ஈவனாக வந்து பேர்ன் ஆகும். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மூணு பேரும் ஜாலியாக பண்ணிக்கிட்டு இருந்தோம், யாரு ஃபஸ்ட்டு வெடிக்குதுன்னு சொல்லிட்டு. வெடிச்சதுன்னா டப்புன்னு சத்தம் வரும், அண்ட் then வெந்துருச்சுன்னு அர்த்தம். சஷ்மிதாவது தாங்க ஃபஸ்ட்டு வந்து வெடிச்சது. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மாவது, என்னது தாங்க லாஸ்ட்டாக வெடிச்சிச்சு. நான் வந்து கொஞ்சம் தள்ளி தான் வச்சுருந்தேன். இவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த ஃபயரை சென்டரில் வச்சுருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் பயம்னால நான் கொஞ்சம் க தள்ளியே வச்சுருந்தனால நான் தாங்க லாஸ்ட்டு. சஷ்மிதாவுக்கு ஒரே சந்தோஷங்க நெருப்பு பறக்க பறக்க. ஏன்னா இந்த இதுதான் வந்து ஃபர்ஸ்ட்டு நான் வந்து அவங்க இந்த மாதிரி பார்க்குறாங்க.
எங்களுக்கும் ஜாலி பாப்பாவோட பண்ணதில். என் ஹஸ்பண்டுக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நாங்கள் வந்து இந்த மாதிரி ஃபேமிலியோடு ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுறது ரொம்ப ஜாலியாக இருந்தது. நீங்கள் இதை வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் இதை பர்சனலி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு லீவ்லாம் விட மாட்டாங்க. ஆடி பதினெட்டுக்கு மட்டும் தான் லீவ் விடுவாங்க. இதனால வந்து ஸ்கூல்லேருந்து பிளான் பண்ணிட்டு வருவோம். அஞ்சு மணிக்கு போனால் வீட்டில் வந்து எல்லாம் ரெடியாக பண்ணி வச்சுருப்பாங்க. போயிட்டு அடுப்பு பற்ற வச்சு தேங்காய் சுடுறது மட்டும்தான் அப்போ எல்லாம் ஒரே வேலையாக இருக்கும். அது வந்து சும்மா சூப்பராக இருக்குங்க. அடுத்த நாள் போயிட்டு அந்த தேங்காய் கொண்டு போய் ஸ்கூல் கொண்டு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோடலாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். இப்போ சாப்பிட்றத விட பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அடுத்த நாள் காலையில் ஸ்கூல் கொண்டு போய் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாங்க நான் சொன்னேன், தேங்காய் வெடித்தா இப்படி தாங்க இருக்கும். எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் சுட்டுட்டு அவங்கவுங்க தேங்காவை எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு வச்சு பூஜை பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்கள் வந்து லேட்டானதுனால பார்த்தீங்க அப்படின்னா சாமி ரூமில் வச்சு பூஜை பண்ணணுங்க. எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிட்டாச்சு. சஷ்மிதாவுக்கு வந்து இப்போவே தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் அவங்க கோஆப்ரேட் பண்ணதே ரொம்ப பெருசாக இருந்தது, ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் உடைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரே ஒரு தேங்காய் மட்டும் உடச்சிட்டு மீதியை வந்து நாளைக்கு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வச்சிட்டோங்க. இது ரொம்ப சூடாக இருந்தது, அதனால் வந்து அரு கொடுவா வச்சு பற்று வெட்டிகிட்டு இருந்தோம். இப்போ உடனே வந்து நம்ம கட் பண்ணனால வந்து இந்த மாதிரி தண்ணியாக இருக்குங்க. இதுவே நீங்கள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் அப்சர்வ் ஆகி ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சஸ்மிதாவுக்கு தான் ஃபஸ்ட்டு பீஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொடுத்தோங்க. சஸ்மிதா வந்து வாயில் வச்சோன்னே வாங்கவே மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அவங்க சம்டைம்ஸ் வந்து இனிப்பு சாப்பிடுவாங்க, சம்டைம்ஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்கள கெஸ்ஸே பண்ண முடியாது. அதனால் சும்மா மட்டும் அவங்க குட்டி பாப்பாவுக்கு வந்து வாயில் வச்சுவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காத லைக் பண்ணுங்கள். Bye bye.